Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க guys? So top 8 உள்ள best gaming laptop தான் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா guys, கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிடுங்க guys.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே கைஸ், ஸோ நம்ம வீடியோ போகிற முன்னாடி வந்து ரெண்டு முக்கியமான விஷயம் சொல்லணும். ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த 8 உள்ள best gaming laptop பார்த்தீங்கன்னா வந்து இதில் இருக்க ப்ரைஸில் வந்து கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். ஒரு 60 இல்லை 70,000 அபவ் கூட இருக்கலாம். ஓகே, ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். ஏன்னா வந்து லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் 3 லேப்டாப் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அதில் இருக்கிற வந்து கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும், மீன்ஸ் அண்டர் 60,000 ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த 8 best gaming laptop சொல்கிற முன்னாடி வந்து இதில் இருக்கிற வந்து ப்ராசஸரும் அதை சேர்த்து வந்து graphics கார்டும் ரொம்ப முக்கியம். இப்போ வந்து graphics கார்டு பற்றி பேசிக்கிறேன். graphics கார்டில் வந்து கேமராக இருந்தீங்கன்னா இது gaming laptop உள்ளது தான். இல்லை வந்து graphics கார்டு வந்து ரெண்டு வருது, ஒன்று GTXம் இன்னும் RTX வருது. RTX தான் இருக்கிறது ஹை பர்ஃபார்மன்ஸு உள்ள graphics. இல்லை வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு ஹை குவாலிட்டி கேம்ஸ் விளாட்றீங்கன்னா வந்து உங்களுக்கு graphics வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணணுன்னா வந்து இந்த RTX வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த graphics கார்டை அதில் வந்து உங்களுக்கு கேம் வந்து பார்த்தாலும் ஒரு ரியல் லைஃப் கேமு நல்லா குவாலிட்டியாக இருக்கும் கேம் விளாட்றது. ஓகே, ஸோ நான் ரெக்கமெண்ட் பண்ணுற RTX தான் நல்லது. ஓகே, இப்போ வந்து ப்ராசஸை பற்றி பேசலாம். ஓகே, இப்போ ப்ராசஸரில் வந்து AMD Ryzen இருக்குது, இன்னொன்று வந்து Intel Core உள்ளது இருக்குது. AMD Ryzenல வந்து AMD Ryzen 5, 7, 9 இருக்குது. Intel Coreல i5, i7, i9. இந்த i9 AMD Ryzenுக்கும் வந்து நமக்கு தெரியும் இது வந்து ஹையஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கேமிங்க்கு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். ஏன்னா வந்து கேமிங்கில் வந்து இந்த AMD Ryzen வாங்கினா சரி, இல்லை வந்து Intel Core வாங்கினா சரி, உங்கள் இஷ்டம், உங்களுக்கு உங்களோட சாய்ஸ், உங்கள் எப்படி வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். அதில் வந்து ஒரு நம்பர் கொடுத்துருவோம், பக்கத்தில் வந்து ஒரு 4 digit 5 digit number இருக்கும். அது டிஃப்ரெண்ட் டைப்பான நம்பரு. அது வந்து ஒரு சீரியல் நம்பர் கூட சொல்லிக்கலாம், இல்லை சீரீஸ் நம்பர் கூட சொல்லிக்கலாம், பர்ஃபார்மன்ஸ் சீரீஸ் நம்பர் கூட சொல்லிக்கலாம். அது பக்கத்துலேயே வந்து ஒரு ஆல்ஃபாபெட்டிக் கேரக்டர் இருக்கும். அது ABCDலாம் இல்லை, அது வந்து ஒரு முக்கியமான உள்ளது தான். அது பவர் லெவல் சொல்லலாம், இல்லை பர்ஃபார்மன்ஸ் லெவல் கூட சொல்லலாம். அது வந்து ஹெச்ஆர் இருக்கும், யூஆர் இருக்கும், பிஆர் இருக்கும். ஓகே, இப்போ UPHன்னு நான் என்ன சொல்லிக்கிறேன், நான் இப்போது ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். 1 2 3 இல்லை வந்து எது பெரிய நம்பர்? 3 தான் இருக்குது பெரிய நம்பர். அதே மாதிரி தான் இதுவும். இல்லை வந்து யூ தான் இருக்குது லோ லெவல், ஹெச் தான் இருக்குது ஹையஸ்ட் லெவல். ஸோ இதுதான் வந்து ஹை பர்ஃபார்மன்ஸ் லெவல். உங்களுக்கு வந்து ஹை பர்ஃபார்மன்ஸ் லெவல் இருந்துச்சுன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு லேப்டாப் வந்து நல்லா ஸ்மூத்தாக ஓடும், ரன் ஃபாஸ்ட்டாக ஓடும். உங்களுக்கு கேமிங்க்கு வந்து நல்லா ஸ்மூத்தாக விளாட்லாம், உங்களுக்கு எந்த லேகு கூட இருக்காது உங்களுக்கு. ஓகே, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஒரு கேமிங்க்கு லேப்டாப் வாங்கணுன்னா வந்து உங்களுக்கு என்ன தேவை, அதில் இருக்க ப்ராசஸர் வந்து AMD Ryzenா சரி, இல்லை வந்து Intel Core சரி. ஓகே, அதில் இருக்க பக்கத்தில் வந்து ஒரு CA number கொடுத்தான், சீரிஸ் நம்பர் கொடுத்துருவான், அந்த பர்ஃபார்மன்ஸ் நம்பர் கொடுத்துருவான். அது பக்கத்தில் வந்து ஹெச் மென்ஷன் ஆகிடுச்சுன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த லேப்டாப் தான் வாங்கணும். ப்ளஸ் மறக்காமல் அந்த graphics கார்டை சேர்த்து கிராஃபிக்ஸில் வந்து RTX இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து லேட்டஸ்ட் உள்ள ஆர்டெக்ஸ்ட் வந்து லேட்டஸ்ட்டாக உள்ளது வந்து வாங்கினீங்கன்னா அதுவும் ஓகே. இன்னொன்று வந்து ஸ்டோரேஜ் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு கேம் டவுன்லோட் பண்ணணுன்னா வந்து உங்களுக்கு வந்து 512 GB உள்ளதோ SSD இருக்கணும், இல்லைன்னா வந்து 1 TB இருக்கணும் ஸ்டோரேஜ். ஓகே, ஸோ வீடியோ வந்து நம்ம இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
இன்னொன்று வந்து ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா Asus TUF Gaming A15 உள்ளது தான் லேப்டாப் உள்ளது. இல்லை ஃபஸ்ட்டு வந்து நம்ம டிஸ்பிளே பார்த்தோம்னா 15.6 இன்ச் உள்ள டிஸ்பிளே, ஃபுல் ஹெச்டியோட 144 ஹெர்ட்ஸ் உள்ளதான். இப்போ இதோட ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா வந்து AMD Ryzen 9 உள்ள ப்ராசஸர் தான் இது, ஹையஸ்ட் ப்ராசஸர் இது. அதோட நம்பர் வந்து 5900HX உள்ளது. ஓகே, 6 GB உள்ள RTX 3060 உள்ளதான். gaming laptop உள்ள இதில் இருக்க ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னா 16 GB உள்ள ஸ்டோரேஜ், 512 ஜிபியோட SSD, 90 watts ஹவர்ஸோட battery, Windows 11 Black colour உள்ளதா. இதோட வெயிட் பார்த்தோம்னா 2.30 kgs உள்ளது. ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம கீழே ஸ்க்ரோல் பண்ணோம்னா வந்து இப்போ வந்து பேட்டர்ன் நேமில் பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து சாய்ஸஸ் நிறையா வச்சுட்டாங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து ஆட் டு the mouse இல்லை கேமிங் ஹெட்செட்டோட பிளாக் 50% ஆஃபரில் வந்து அதோட ப்ரைஸ் வந்து 1,04,280 rupees. Okay guys, ஆனால் நீங்கள் லேப்டாப் வாங்கணுன்னா வந்து அதோட ப்ரைஸ் நான் சொல்லியிருக்கேன் 94,990 rupees அதோட ப்ரைஸ். ஓகே, இல்லைன்னா வந்து உங்களுக்கு லேப்டாப்போட சேர்த்து ஒரு மவுஸ் தேவை இருந்துச்சுன்னா MW203ஓட பிளாக்கு 96,589 rupees guys அது வருது. ஓகே கைஸ், ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் ஏகப்பட்டு இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சாய்ஸ் இருந்தால் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம் guys. Okay guys, so next laptop வந்து பார்த்தோன்னா HP Victus gaming laptop உள்ள 13th generation உள்ள Intel Core i5 உள்ள 13500HX உள்ளது. ஓகே, இதோட டிஸ்பிளே வந்து பார்த்தோன்னா 16.1 இன்ச் உள்ளது, ஃபுல் HD, 16 GB உள்ள ரேமு, 512 GB உள்ள SSD, 7 minute per second உள்ள ரெஸ்பான்ஸ் டைமாக 155 ஹர்ட்ஸ் உள்ள இது, GeForce RTX 4050 உள்ளதான் இதோட graphics. அது விண்டோஸ் 11 தான் வந்து இதோட ப்ரீ இன்ஸ்டால் உள்ளதான். MSO blue colour தான் இது. அதே சேர்த்து வந்து 2.31 kg தான் இதோட லேப்டாப்போட வெயிட். ஓகே கைஸ், இப்போ கைஸ் நெக்ஸ்ட் உள்ள லேப்டாப் பார்த்தோம்னா வந்து Acer Nitro V gaming laptop உள்ள 13th generation Intel Core i5 13420H உள்ளது. இல்லை வந்து RTX 4050 உள்ள கிராஃபிக்ஸாக 6 GB VR RAM, 140 hertz உள்ள டிஸ்பிளே, 16 GB DDR5, 512 GB உள்ள SSD, Windows 11 உள்ளது, ப்ரீ இன்ஸ்டால் உள்ளதா, வைஃபை 6, 15.6 தான் வந்து இதோட லேப்டாப்போட இன்ச்சு. ஓகே கைஸ், இப்போ வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணோன்னா வந்து இல்லை 16 GB அது சேர்த்து 512 GB சொல்லிடுறேன். அதோட ப்ரைஸோட பார்த்தோன்னா வந்து 78,990 rupee. அப்படியே இல்லையானா வந்து உங்களுக்கு 8 GB இல்லை 512 GB வேணும்னா வந்து அதோட ப்ரைஸ் வந்து 72,990 rupees guys. Okay guys, next gaming laptop பார்த்தோன்னா வந்து Asus TUF gaming உள்ள F15 உள்ளது, 2023 உள்ளது. இல்லை வந்து 90 ஹவர்ஸ் உள்ள 90 வாட் ஹவர்ஸ் உள்ள பேட்டரியும் Intel Core i7 உள்ள 700H உள்ளதான், 12th generation உள்ள ப்ராசஸரு. அது சேர்த்து வந்து 15.6 இன்ச் உள்ள தான் இதோட லேப்டாப்போட ஃபுல் ஹெச்டி உள்ள டிஸ்பிளே, 144 ஹெர்ட்ஸ் உள்ளதும், 8 GB RTX 4060 உள்ளதும், இல்லை வந்து 16 GB உள்ள இதுவும், ப்ளஸ் இதில் வந்து 512 GB உள்ள SSD storage, Windows 11 pre installer, one zone உள்ளதும், RGB உள்ளதும், மீன்ஸ் கீபோர்டோட லைட்டிங் உள்ளதும், RGB colour உள்ளது, கிரே கலர் இது. ப்ளஸ் இதில் வந்து 2.20 kg தான் இதோட வெயிட்டோட லேப்டாப். ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம கீழே ஸ்க்ரோல் பண்ணோன்னா வந்து இல்லை ஸ்டைலு வந்து ரெண்டு ஸ்டைலு வருது. ஒன்று வந்து சொன்ன மாதிரி RTX 4060 உள்ளதும், 8 GB உள்ளதா, ப்ளஸ் இதில் வந்து 512 GB SSD நான் சொல்லியிருக்கேன். அதோட ப்ரைஸோட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேங்காக இருக்கும், 1,06,990 rupees guys. Okay, இப்போ வந்து RTX 3050 வந்து அதோட 4 ஜிபியும் ப்ளஸ் 1 TB SSD வந்து அதோட ப்ரைஸ் வந்து 85,990 rupees guys. Okay, next நம்ம gaming laptop பார்ப்போது Acer Nitro 5 12th generation Intel Core i7 12650H gaming laptop உள்ளதான் இது ப்ராசஸரு.
இப்போ வந்து
அது சேர்த்து வந்து இல்லை விண்டோஸ் 11 தான் ப்ரீ இன்ஸ்டால் உள்ள, 16 GB plus 1 TB SSD தான் இந்த ஸ்டோரேஜ். அது இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா graphics வந்து GeForce RTX 3070 Ti உள்ளதான் graphics, 165 hertz உள்ளதான் இதோட ரிஃப்ரெஷ் ரேட்டு. அதே சேர்த்து 115.6 இன்ச் உள்ள QHD IPS display தான் இது. ஓகே கைஸ், அதுக்கப்புறம் கீழே வைஃபை 6 RGB keyboard இது வச்சுருக்கோம். ஓகே, இப்போ கீழே ஸ்க்ரோல் பண்ணோம்னா கலர் வந்து ரெண்டு கலர் வருது. ஒன்று ஆப்சிடியன் பிளாக்கு, இன்னொன்று வந்து பிளாக் கலர் வருது. இன்னொன்று வந்து உங்களுக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா 16 GB DDR4 இல்லைன்னா வந்து 1 TBயோட சைஸு. அதோட ப்ரைஸ் வந்து 94,990 rupees. இன்னொன்று வந்து 512 GB SSD plus 1 TB DD இருந்து அதோட ஆப்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸ்டைலு வந்து 3070 Ti உள்ள இருக்குது, இன்னொன்று 3050 Ti உள்ள ஆப்ஷன் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் gaming laptop வந்து Dell G15 5520 உள்ளதான் இதோட gaming laptop. இல்லை வந்து Intel i5 12500H தான் இதோட processor, 16 GB DDR5 plus 1 TB SSD தான் இது ஸ்டோரேஜ், 15.6 தான் இதோட ஃபுல் ஹெச்டி உள்ளது டிஸ்பிளே. ஐ சேர்த்து வந்து 120 ஹெர்ட்ஸ் உள்ள 250 நிட்ஸ் உள்ளது தான் இதோட ரிஃப்ரெஷ் ரேட்டு. ப்ளஸ் இல்லை வந்து NVIDIA RTX 3050 plus 4 GB GDDR6 உள்ளத graphics உள்ளது, Windows 11 pre installer MSO 2011 2021 உள்ளதும் இதுக்கு 15 months உள்ள McAfee backlit KB dark shadow grey colour தான் இதோட லேப்டாப் கலரு. 2.81 kg தான் வந்து இதோட லேப்டாப்போட வெயிட். ஓகே கைஸ், இப்போ கீழே ஸ்க்ரோல் பண்ணோன்னா சைஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன் 16 GB and 1 TB SSD வந்து அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 77,490 rupees. இல்லைன்னா வந்து 8 GB plus 512 GB வாங்கினோன்னா அதோட ப்ரைஸ் வந்து 68,190 rupees. இல்லைன்னா வந்து 16 GB plus 512 GB SSD வாங்கினோன்னா 17,890 rupees guys. Okay, இதில் வந்து பேட்டர்னை வந்து உங்களுக்கு நேம் கொடுத்துருவாங்க. இதில் வந்து உங்களுக்கு gaming laptop மட்டும் வேணுமா, இல்லை வந்து உங்களுக்கு மவுஸோட சேர்த்து, இல்லை வயர்லெஸ் மவுஸா, இல்லை ஏகப்பட்ட இது ஆப்ஷன் கொடுத்தாங்க, நீங்கள் செக் பண்ணி guys. Okay guys, next laptop பார்த்தீங்கன்னா வந்து HP Victus gaming laptop உள்ளதான். இதில் வந்து நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஆனால் இது வந்து 12th ஜெனரேஷனில் இன்டெல் கோர் i5ல 12450H உள்ளதான் இது ப்ராசஸர். இதில் வந்து graphics பார்த்தோன்னா RTX 3050 உள்ள GPU, 15.6 inch உள்ள ஃபுல் HD உள்ளதான் இதோட டிஸ்பிளே. இதில் வந்து 144 hertz refresh rate, pre install Windows 11, 9 minute per second உள்ள response time, 16 GB DDR4 plus 512 GB உள்ள SSD தான் ஸ்டோரேஜ். இல்லை பேக்லிட் கேபி MSO. இதில் கலர் பார்த்தோன்னா ப்ளூ கலரு. இதில் வந்து வெயிட் பார்த்தோன்னா 2.29 kgs உள்ளது. ஓகே கைஸ், இப்போ கீழே ஸ்க்ரோல் பண்ணோன்னா வந்து நான் சொன்ன மாதிரி ஸ்டைலில் வந்து இதில் வந்து 12th generation i5 தான் வந்து பார்க்குறோம். இப்போ அதோட ப்ரைஸ் வந்து 71,990 rupees guys. Okay, இப்போ வந்து நம்ம 11th ஜெனரேஷனில் வந்து அதோட ப்ரைஸ் வந்து இன்னும் மென்ஷன் இல்லை, மீன்ஸ் இப்போ வந்து அது ஆப்ஷனில் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகே, ஆனால் வந்து நீங்கள் 12th generation i7 வாங்கினீங்கன்னா வந்து அதோட ப்ரைஸ் வந்து 84,990 rupees. Okay guys, so next laptop பார்த்தோன்னா Asus TUF gaming உள்ளதான். இந்த லேப்டாப் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஆனால் வந்து இது டிஃப்ரெண்ட் உள்ளது. இது F17 உள்ளதான். இன்டெல் கோர் i5 உள்ள 1140H உள்ளதான் இதோட 11th generation processor. 17.3 தான் இதோட ஃபுல் ஹெச்டியோட டிஸ்பிளே. இது 144 ஹர்ட்ஸ் உள்ள refresh rate, 8 GB plus 512 GB உள்ள SSD இல்லை தான் இதோட ஸ்டோரேஜ். 4 GB உள்ள NVIDIA GeForce உள்ள RTX 2050 உள்ளதான். இல்லை Windows 11 pre install, RGB backlight KB, black colour தான் இருக்குது. இதோட வெயிட் வந்து 2.60 kg உள்ளது. ஓகே கைஸ், இப்போ கீழே ஸ்க்ரோல் பண்ணோன்னா வந்து இதில் வந்து சைஸ் மீன்ஸ் இதில் வந்து ஸ்டோரேஜ் வந்து ஏகப்பட்ட இது கொடுத்துருவாங்க ஆப்ஷனு. இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 8 GB plus 1 TBயோட price வந்து கொடுத்துருவாங்க 57,990 ருபீஸாக. இன்னொன்று 8 GB plus 512 GB உள்ள ப்ராசஸ் ஸ்டோரேஜ் வந்து பார்த்தோன்னா 53,790 rupees. அதே மாதிரி வந்து ஏகப்பட்ட இது கொடுத்துருவாங்க. அது வந்து நீங்கள் டீட்டெயிலாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம் கைஸ்.
ஓகே சார், பிஃபோர் நம்ம வீடியோ எண்ட் பண்ணுற முன்னாடி வந்து நான் சொன்ன கேமிங் லேப்டாப்பில் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். ஒரு 60,000 70,000 அபோவ் எல்லாம் இருக்கும். ஓகே, இப்போ வந்து உங்கள் டவுட் இருக்கும், சரி ப்ரோ நீங்கள் சொன்ன கேமிங் லேப்டாப்பில் ஒரு 60,000 to 70,000 அபோவ்லாம் வந்து கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ண முடியுமா? அண்டர் 50, 40, 30,000 ருபீஸில் வந்து அதில் இருக்க கேமிங் லேப்டாப்பில் வந்து எது தான் இருக்கிறது best gaming laptop நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நான் அதில் வந்து தான் மூணே லேப்டாப் தான் நான் ரெக்கமெண்ட் பண்ண போகிறேன். ஆனால் இதில் வந்து
அண்டர் 50,000 சொல்ல முடியாது, இது கொஞ்சம் அபோவ் 50,000. ஏன்னா அண்டருக்கு கீழே போனீங்கன்னா ஒரு 40 30 போனீங்கன்னா வந்து gaming laptop வச்சுருக்காங்க. ஆனால் அதில் வந்து உங்களுக்கு ப்ராசஸரு, கிராஃபிக்ஸும் ஸ்டோரேஜெலாம் வந்து அதில் வந்து உங்களால் ஹை குவாலிட்டி கேம்ஸ் விளாட முடியாது. ஓகே கைஸ், ஸோ நான் ரெக்கமெண்ட் பண்ணுற மூணே லேப்டாப் தான். ஒன்று வந்து ஃபஸ்ட்டு உள்ளது வந்து Lenovo idea bad gaming 3, இன்னொன்று வந்து MIS கேமிங்காக, லாஸ்ட்டு வந்து Lenovo idea pad. இந்த ரெண்டு Lenovo idea pad gaming பார்த்தீங்கன்னா இல்லை ப்ராசஸர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. ஒன்று இதில் வந்து Intel iCore 5 உள்ள 11th generation, இன்னொன்று ஒன்று வந்து AMD Ryzen 5 உள்ள 5500H உள்ளது. ஓகே கைஸ், இப்போ வந்து இதில் வந்து நான் என்னெல்லாம் சொல்லிடுறேன். 15.6 இன்ச் உள்ளது தான் இதோட டிஸ்பிளே. 8 GB plus 512 GB SSD உள்ளது தான் இதோட ஸ்டோரேஜ். 4 GB உள்ளது. அதே சேர்த்து வந்து உங்களுக்கு கிராஃபிக்ஸ் கார்டு பார்த்தோம்னா GTX உள்ள 1650 உள்ளதான் graphics, 120 Hz உள்ள Windows 11 already install, backlight, 3 months game pass, shadow black the colour, 2.25 kgs உள்ளதான். ஓகே கைஸ், இப்போ வந்து ஸ்டைலுக்கு வந்து நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிங்கன்னா இல்லை GTX மட்டும் கிடையாது, RTX கூட வச்சுருக்காங்க. அதோட ப்ரைஸ் வந்து 50.
5.
ஓகே, நெக்ஸ்ட் உள்ளது வந்து MIS gaming உள்ளது. இல்லை GF63 உள்ள thin Intel Core i7 11800H உள்ளது. 40 centimetre full HD உள்ள டிஸ்பிளே, 144 Hz உள்ளது தான் ரிஃப்ரெஷ் ரேட்டு. இல்லை ஸ்டோரேஜ் பார்த்தோன்னா 8 GB plus 512 GB உள்ளது தான் ஸ்டோரேஜ். Windows 10 already installer. இல்லை வந்து உங்களுக்கு கிராஃபிக்ஸ் வந்து GTX 1650 4 GB GDDR6 உள்ளதான். இல்லை கிராஃபிக்ஸு பிளாக் கலர் உள்ளதான். 1.86 kgs உள்ளதான் இதோட லேப்டாப்போட வெயிட். ஓகே, இல்லை வந்து சைஸ் வந்து கொடுத்துருவாங்க. இல்லை வந்து உங்களுக்கு 8 GB வேணுமா, இல்லை வந்து 16 GB. 16 GB வந்து கொஞ்சம் விலை அதிகம். அது வந்து பார்த்தீங்கன்னா 69,990 rupees. Okay, அதுக்கப்புறம் ஸ்டைல் வந்து இல்லை இன்டெல் ஐகோர் 7 இருக்குது, இல்லைனா i5 கூட இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக Lenovo idea pad இல்லை வந்து சேம் தான், எக்ஸப்ட் இல்லை ப்ராசஸர் மட்டும் தான் செக் பண்ணிக்கணும்.
கைஸ், நீ
இல்லை வந்து AMD Ryzen 5 5500H உள்ளதான், 15.6 இன்ச் உள்ளதான், ஃபுல் HD உள்ளது, 215 நிட்ஸ் உள்ளது, 60 Hz உள்ள refresh rate, 8 GB plus 512 GB SSD storage, Windows 11 pre installer. இல்லை வந்து RTX 250 உள்ளது தான், 4 GB Alexa already installer. அதே சேர்த்து 3 months உள்ள கேமிங் பாஸும் உங்களுக்கு onyx grey colour 2.32 kg உள்ளது தான் இதோட வெயிட். ஓகே கைஸ், இல்லை வந்து ஸ்டைல் வந்து நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த ஸ்டைல் வேணால் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் கைஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா டாப் 8 உள்ள best gaming laptop பற்றி.
ஐசத்து இல்லை.
இந்த டாப் 8 உள்ள பெஸ்ட் கேமிங் லேப்டாப்பை வந்து இதோட லிங்க்கு வித் ப்ரைஸோ சேர்த்து வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், போய் செக் பண்ணுங்க கைஸ். ஸோ வீடியோ எண்ட் பண்ணுற முன்னாடி வந்து நான் 3 ரெக்கமெண்டட் லேப்டாப் பற்றி நான் சொல்லியிருக்கேன். இந்த லேப்டாப்பில் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 50,000 தான் இருக்கும். ஏன்னா வந்து அதுக்கு கீழே போனீங்கன்னா வந்து gaming laptop வச்சுருக்கேன். ஆனால் அதில் இருக்கிற ப்ராசஸரும் அதில் இருக்கிற கிராஃபிக்ஸ்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். உங்களால் வந்து ஹை குவாலிட்டி கேம்ஸ்லாம் விளாட முடியாது. அதனால் வந்து லோ குவாலிட்டியில் தான் இருக்கும் அதெல்லாம் கொஞ்சம். ஓகே கைஸ், ஸோ நான் ரெக்கமெண்டட் 3 ஹை குவாலிட்டி உள்ள ப்ராசஸரும் ப்ளஸ் அதில் இருக்கிற வந்து நல்ல கிராஃபிக்ஸ் கார்டு உள்ளதும் ஸ்டோரேஜோட சேர்த்து 512 GB இல்லைன்னா வந்து 1 TB வரைக்கும் உள்ள இப்போ மூணு லேப்டாப் பற்றி நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கோம். நான் அதோட லிங்க்கு வித் ப்ரைஸை சேர்த்து வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி கைஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கைஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் பேஜில் போய் ஃபாலோ பண்ணுங்க guys. Until Sunday Mohammed wise, bye guys.